Decode the world unfiltered. போர்வெறி பிடித்த pakistan இராணுவ தளபதி asim munir, அவர் மட்டும் இல்லாமல் முன்னாள் அமைச்சர் பிலாவல் பூட்டோ, இவங்களோட வரிசையில் அந்த நாட்டினுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபும் இப்போ இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறாரு. பாகிஸ்தானுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சொட்டு தண்ணீரை எதிரி நாடான இந்தியா நிறுத்தினாலும் பாடம் கற்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடியவர் பாகிஸ்தானுடைய பிரதமர் Shehbaz Sharif. இப்படி ஒரு பகிரங்கமான மிரட்டலை கொடுத்திருக்கிறாரு பாகிஸ்தானுடைய பிரதமர். போர்வெறி பிடித்த pakistan இராணுவ தளபதி asim munir, அவர் மட்டும் இல்லாமல் முன்னாள் அமைச்சர் பிலாவல் பூட்டோ, இவங்களோட வரிசையில் அந்த நாட்டினுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபும் இப்போ இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறாரு. பாகிஸ்தானுக்கு சேர வேண்டிய நீரில் இந்தியாவுக்கு ஒரு சொட்டு கூட செல்லக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. சிந்து நதியில் அணை கட்டினால் ஏவுகணைகளை வைத்து அழிப்போம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி asim munir ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். அதை பற்றி நம்ம காணொலி வெளியிட்டிருக்கிறோம். சிந்து நதி ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தாவிட்டால் போரை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு முன்னாள் அமைச்சர் பிலாவல் பூட்டோ எச்சரிக்கை விடுத்திருந்தார். அவர் பெனாசிர் பூட்டோவுடைய மகனும் கூட. தற்போது அந்த நாட்டினுடைய பிரதமரும் மிரட்டல் துணியில பேசியிருக்கிறாரு. அதுதான் இப்போது முக்கியமான செய்தியாக இருக்கிறது. சிந்து நதி ஒப்பந்தம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில சிந்து நதி, அதே போல அதனுடைய கிளை நதிகள், இந்த நதிகளுடைய நீரை பகிர்ந்து கொள்வதற்காக 1960ஆம் ஆண்டு கையெழுத்தான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தின்படி சிந்து நதி படுகையில் இருக்கக்கூடிய 6 நதிகள் 2 பகுதிகளாக பிரிக்கப்பட்டன. அதில் சட்லஜ், பியாஸ், ராவி இந்த 3 நதிகளின் நீர் மீது இந்தியாவுக்கு முழுமையான கட்டுப்பாடு வழங்கப்பட்டுச்சு. அதே போல் சிந்து, ஜீலம், செனாப் இந்த 3 நதிகளுடைய நீர், அதில் அந்த நீருங்கிறது பாகிஸ்தானுக்கான கட்டுப்பாடாக முழுமையாக வழங்கப்பட்டது. ஏப்ரல் 22ஆம் தேதி நடத்தப்பட்ட இந்த பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் இருந்தது இல்லையா, pakistan ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள்ள நுழைந்து இந்தியர்களை சுட்டுக் கொன்ற அந்த படுகொலை சம்பவத்துக்கு பிறகு பாகிஸ்தானுடனான சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்த முடிவுக்கு pakistan கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வந்துட்டு இருக்குது. ஏன்னா பெரிய பாதிப்பை pakistan சந்திக்க வேண்டியிருக்கும். இது போர் நடவடிக்கை அப்படின்னு விவரித்து சிந்து நதி நீர் கிடைக்காட்டா pakistan கடுமையான பொருளாதார மற்றும் விவசாய நெருக்கடியை சந்திக்கும் அப்படின்னும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.
இதற்கு முன்னாடியும் கூட இரண்டு நாடுகளுக்கும் இடையில பல போர்கள் நடந்திருந்தாலும் பல மோதல்கள் நடந்திருந்தாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சிந்து நதி ஒப்பந்தத்தின் மீது இதுவரைக்கும் நாம் கையை வச்சதே இல்லை. அது எப்போதுமே தனியாக இருந்தது. ஆனால் இந்த முறை பாகிஸ்தானுடைய 80% விவசாய நிலங்கள் அப்படிங்கிறது சிந்து நதி நீரை நம்பி தான் இருக்குது. அரிசி, கோதுமை, பருத்தி, கரும்பு அப்படின்னு முக்கியமான பயிர்கள் இந்த நீரை பயன்படுத்தி தான் விளைவிக்கப்படுகின்றன. குறிப்பாக பாகிஸ்தானுடைய நிலப்பரப்பில் சிந்து நதி நீர் கிடைக்காவிட்டால் விவசாய உற்பத்தி பெரிய அளவில் குறைந்து pakistan ஒரு உணவு நெருக்கடியை சந்திக்கக்கூடிய அபாயம் ஏற்படும். பாகிஸ்தானுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 25% சிந்து நதி நீரினுடைய பங்களிப்பை தான் கொண்டிருக்கிறது. அதுதான் இப்போ பாகிஸ்தானுடைய பதற்றத்துக்கு ஒரு காரணம். விவசாயம் பாதிக்கப்பட்டதுனால விவசாயத்துறையோட தொடர்புடைய ஜவுளி மற்றும் உணவு தொழிற்சாலைகள் சரிந்து நாட்டுடைய பொருளாதாரம் வீழ்ச்சியடையும். pakistan ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியை சந்திக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த சிந்து நதி படுகையில் வாழக்கூடிய கோடிக்கணக்கான மக்களுக்கு இந்த நதி தான் முக்கியமான குடிநீர் ஆதாரமாக இருக்குது அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்று. இதை பற்றிலாம் நம்ம ஏற்கனவே காணொலிகள் வெளியிட்டிருக்கிறோம். இப்போ இந்த சிந்து நதியினுடைய நீர் வளம் இருக்கு இல்லையா, அது குறைஞ்சதுன்னா குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டு சுகாதார பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். சிந்து நதி நீர் குறையிறதுனால கடலில் உப்பு நீர் உட்புகுந்து டெல்டாவில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள், நீர்வளம் மற்றும் சதுப்பு நில காடுகளும் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் ஏற்படும். இதனால் அங்கே வாழக்கூடிய மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நகரங்களை நோக்கி இடம்பெயர நேரிடும் அப்படிங்கிறது இன்னொரு அச்சம் பாகிஸ்தானுக்கு. இந்த சிந்து நதி நீர் இல்லாமல் pakistan இத்தனை பாதிப்புகளை சந்திக்க வேண்டியிருக்குங்கிறதுனால தான் அந்த நாட்டு அரசியல்வாதிகள் இந்தியாவுக்கு தொடர்ந்து மிரட்டல்களை விடுத்து வருகிறார்கள். பாகிஸ்தானுக்கான செனாப் நதி சொன்ன இல்லையா, அதில் சில நீர்மின் திட்டங்களை india மேற்கொண்டு வருகிறது. அதுவும் அந்த நாட்டை கடுப்பாக்கி இருக்குது. சவால்கோட் நீர்மின் நிலையம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட். இது ஜம்மு காஷ்மீருடைய ராம்பன் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய திட்டம். 1800 மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட இந்த திட்டம் ஜம்மு காஷ்மீருடைய மிகப்பெரிய நீர்மின் திட்டமாக அமையும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. இந்த திட்டம் 60 ஆண்டுகளுக்கு திட்டமிடப்பட்டு ஒப்பந்த கட்டுப்பாடுகளால் தடைப்பட்டுச்சு. தற்போது india இந்த திட்டத்தை விரைவுபடுத்தி வருது. அதே போல் பக்லிஹார் அணை அப்படின்னு ஒரு அணை இருக்குது, பக்லிஹார் டேம். இதில் ரட்டில் நீர்மின் திட்டம் அப்படின்னு ராட்டில் ஹைட்ரோ எலக்ட்ரானிக் பிளான்ட் அப்படிங்கிற திட்டங்களையும் india மேற்கொண்டு வருகிறது. இப்போ செனாப் நதி நீரை இந்தியாவில் இருக்கக்கூடிய வேறு மாநிலங்களுக்கு திசை திருப்புவதற்கான திட்டங்களையும் நாம் ஆய்வு செய்து வருகிறோம். இப்போ செனாப், ரவி, பியாஸ், சட்லெஜ் இணைப்பு கால்வாய் திட்டம், இந்த 4 நதிகள் சொல்கிறோம் இல்லையா, செனாப், அதே போல் Ravi, Beas, Sutlej link canal project அப்படின்னு இந்த ப்ராஜெக்டோட பேர். அதுவும் இதில் ஒரு பகுதியாக இருக்குது. இந்த திட்டத்தின்படி செனாப் நதி நீரை இந்தியாவினுடைய பஞ்சாப், ஹரியானா மற்றும் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களுக்கு நாம் பயன்படுத்தணும்னு திட்டமிடுறோம். பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு india இந்த திட்டங்களை வேகமாக செயல்படுத்தி வருது. இது ஒரு பக்கம் இருக்க, india pakistan எல்லையில் இராணுவ வீரர் ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்கிறார். அதுவும் ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. ஏன்னா ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு pakistan ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள் இப்படி ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்காங்க. இந்திய எல்லைக்குள்ளே நுழைய முயன்ற pakistan பயங்கரவாதிகளை தடுத்து நிறுத்திய போது இரண்டு தரப்புக்கு நிகழ்ந்த துப்பாக்கிச் சண்டையில் நம்முடைய ஹவல்தார் அங்கித் அப்படிங்கிறவர் உயிரிழந்திருக்கிறாரு. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நடைபெறக்கூடிய மிகப்பெரிய தாக்குதல் இது அப்படின்னு இந்திய ராணுவம் தெரிவிச்சிருக்கு. இந்திய எல்லைக்குள்ள பயங்கரவாதிகள் ஊடுருவ உதவி செய்யக்கூடிய வகையில் pakistan ராணுவம் இந்திய ராணுவ நிலைகளின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாகவும் தெரிய வருகிறது. இதுபோன்று இதற்கு முன் எப்போதும் நடந்ததில்லை அப்படின்னும் கூறப்படுது. இந்திய ராணுவம் பயங்கரவாத ஊடுருவல் முயற்சிகளை முறியடித்து அந்த பகுதியில் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தி இருக்கிறது. நம்ம பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அவங்க வந்து அணு ஆயுதங்களை வைத்தெல்லாம் மிரட்டல் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. முனீரில் தொடங்கி அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் அதுக்கு உறுதியான ஒரு பதிலடியை இந்திய வெளியுறவுத்துறையும் கொடுத்துருந்துச்சு. இப்போ அந்த சூழலில் தான் இந்த அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸையும் நம்ம பார்க்குறோம். பாகிஸ்தானுடைய பிரதமருடைய ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறதும் அடுத்த கட்டமாக இந்தியா மீது தங்களுடைய எரிச்சலை காமிக்கக்கூடியதாக இந்த ஸ்டேட்மெண்ட்டும் அமைந்திருக்கிறது. அடுத்ததாக நாம் decode செய்ய இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்திங்கிறது சீனாவுக்கும் நமக்குமான உறவுகள் மாறிக்கொண்டே இருக்கிறது தான் உலகம். ஒரு காலத்தில் நண்பர்களாக இருந்த நாடுகள் எதிரிகளாக மாறுகின்றன, எதிரிகள் நண்பர்களாக மாறுறாங்க. இதில் இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான இந்த உறவு அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலானது, அதே நேரத்தில் நெருங்கி வரக்கூடியதாகவும் மாறி இருக்குன்னு பார்க்கலாம். பல சர்ச்சைகள் மற்றும் போட்டிகளுக்கு பிறகு இரண்டு நாடுகளுமே மீண்டும் நெருக்கம் காட்ட தொடங்கியிருக்கிறாங்க. அதில் முக்கியமான ஒன்று மீண்டும் நேரடி விமான சேவையை தொடங்குறது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில நேரடி விமான போக்குவரத்து நீண்ட காலமாக நிறுத்தப்பட்டிருக்கு. ரொம்ப குறிப்பாக கோவிட் பெருந்தொற்று காலத்தில் தான் 2020ஆம் ஆண்டில் விமான சேவைகள் நிறுத்தப்பட்டன. அதுக்கு பிறகு எல்லை பிரச்சனைகள் மற்றும் இரண்டு நாடுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய அரசியல் பதற்றங்கள் காரணமாக இந்த சேவைகள் மீண்டும் தொடங்கப்படவே இல்லை. இப்போ இந்தியா சீனா இடையில நேரடியான விமான சேவைகளை மீண்டும் தொடங்குறது, அதற்கான வாய்ப்புகள் உள்ளிட்ட விஷயங்கள்லாம் இப்போ பேசிட்டு இருக்கிறோம். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேம்படுத்தும் முயற்சியில் ஒரு பகுதியாக தான் இந்த நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏர் india மற்றும் இண்டிகோ விமான நிலையங்கள் நம்ம தரப்பிலிருந்து சீனாவுக்கு சேவை வழங்குறதுக்கு தயாராக இருங்கள் அப்படின்னு மத்திய அரசு அறிவுறுத்தியிருப்பதாக நமக்கு தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. செப்டம்பர் மாத தொடக்கத்தில் விமான சேவைகள் மீண்டும் தொடங்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாத இறுதியில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுக்கு பிரதமர் மோடி சீனா செல்கிறார். அப்போது நேரடி விமான சேவை குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. இப்போது தற்போதைக்கு என்ன நடக்குது, அப்போ எப்படி சீனாவுக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவுக்கு பயணிக்க விரும்புகிறவங்களாம் ஹாங்காங் அல்லது சிங்கப்பூர் போன்ற நகரங்கள் வழியாக தான் இணைப்பு விமானங்களில் சென்று வந்துட்டு இருக்காங்க. கோவிட் பெருந்தொற்றுக்கு முன்னாடி இந்திய விமான நிறுவனங்களான ஏர் india மற்றும் இண்டிகோ நிறுவனங்களும், அதே போல் சீனாவுடைய ஏர் சீனா, சீனா சதன், அது மட்டும் இல்லாமல் சீனா ஈஸ்டர்ன் இந்த நிறுவனங்கள்லாம் விமான சேவைகளை வழங்கி வந்தாங்க. அதாவது நேரடியாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நேரடி விமானமாக இதையெல்லாம் வழங்கிட்டு இருந்தாங்க. 2019ஆம் ஆண்டு இறுதியில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில வாரத்திற்கு 80லேருந்து 90 விமான சேவைகள் வழங்கப்பட்டன. ஆனால் அவ்வளவு விமானங்கள் சென்று வந்து கொண்டிருந்தன. அதுவே நவம்பர் 2019 103 அப்படிங்கிற அளவுக்கு உச்சத்தை எட்டக்கூடியதாக இருந்துச்சு விமான சேவை, நேரடியாக இந்தியாவிலேருந்து சீனா, சீனாலேருந்து இந்தியா அப்படின்னு. இப்போ இந்தியா சீனா இடையே நேரடி விமான போக்குவரத்தை தொடங்கிறதுக்கு கடந்த ஜனவரி மற்றும் ஜூன் மாதங்களில் கூட சில முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் எல்லை பதற்றம் காரணமாக அந்த முயற்சிகள் கைகூடலை. ஏன்னா இப்போ ரெண்டு நாடுகளுமே ஏற்றுமதி உள்ளிட்ட அம்சங்கள் எல்லாம் ஈடுபட்டிருக்கும் போது, அதே போல் மாணவர்கள் நமக்கு இங்கிருந்து இந்தியாவிலேருந்து நிறைய பேர் மருத்துவம் படிக்கிறதுக்காக சீனா போகிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து நிறைய மாணவர்கள் சீனாவுக்கு போகக்கூடிய சூழலில் நேரடியான விமானம் போக்குவரத்து இருந்ததுன்னா அது வசதியாக இருக்கும் அப்படிங்கிற இடத்துல இருந்து இதை பலரும் எதிர்பார்க்குறாங்க. இப்போ விமான சேவை மட்டும் இல்லை, சீன நாட்டவர்களுக்கான சுற்றுலா விசா வழங்குறதையும் இந்தியா மீண்டும் தொடங்கி இருக்கிறது. ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வுன்னு நம்ம பார்க்க முடியும். கல்வான் பள்ளத்தாக்கில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து நாம் விமான சேவையைப் போலவே விசா வழங்கலையும் நிறுத்தி வச்சிருந்தோம். அதாவது சீனர்களுக்கு விசா கொடுக்கறதில்ல அப்படின்னு. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவும் சீனாவும் கைலாஷ் மானசரோவர் யாத்திரையும் மீண்டும் தொடங்கி இருக்கின்றன. இதெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவ் சைன்ஸ்னு சொல்லலாம், ரெண்டு நாடுகளுக்கு இடையில நடக்கக்கூடிய பாசிட்டிவான அப்ரோச்சஸ்னு. இந்த எல்லை மோதல்களால் கடந்த 5 ஆண்டுகளாக கைலாஷ் மானசரோவர் யாத்திரையும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஆண்டு யாத்திரைக்காக 750 யாத்ரிகர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த யாத்திரையை மீண்டும் தொடங்குறது அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவுகளை சீரமைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நகர்வாக இது பார்க்கப்படுது. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் உத்தரகாண்ட் மற்றும் சிக்கிம் ஆகிய இரு மாநிலங்கள் வழியாக யாத்திரை செல்வதற்கான வழித்தடங்களை ஒருங்கிணைத்து வருது. இந்தியா சீனா உறவு அப்படிங்கிறது ஒரு கொஞ்சம் சிக்கலான ஒன்று தான். இந்த இரண்டு நாடுகளும் உலகின் மிக அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளாகவும் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய பொருளாதாரங்களாகவும் இருப்பதனால ரெண்டு தரப்பு உறவுங்கிறது உலக அரங்கத்திலையும் கூட பெரும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகவே பார்க்கப்படும். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில மிகவும் சவாலான விஷயம் அப்படிங்கிறது எல்லை பிரச்சனை தான். இரண்டு நாடுகளுக்கும் இடையில பல சர்ச்சைக்குரிய எல்லை பகுதிகள் இருக்கின்றன. குறிப்பாக லடாக் பகுதியில் இருக்கக்கூடிய அக்சாய்சின் அப்படிங்கிற இடம், அதே போல் அருணாச்சல பிரதேசம், இதுதான் முக்கியமான பிரச்சனைகளாக இருக்கின்றன. இந்த கல்வான் மோதலுக்கு பிறகு இந்தியாவும் சீனாவும் எல்லையில் படைகளை குவித்தன. இதெல்லாம் நமக்கு தெரியும். பல சுற்று பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகும் எல்லை பகுதிகளில் பதற்றம் தொடர்ந்து நிலவி வரக்கூடிய ஒரு சூழலாக தான் இருந்துச்சு. பொருளாதார ரீதியாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில பெரிய வர்த்தக உறவு கூட இருக்குது. சீனா இந்தியாவுடைய மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளி நாடுகளில் ஒன்றுன்னு சொல்ல முடியும் நிச்சயமாக. ஆனால் இந்த வர்த்தக உறவுல கூட இந்தியாவுக்கு வர்த்தக பற்றாக்குறை தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா நாம் வந்து நிறைய இறக்குமதி செய்கிறோம் சீனாவிலிருந்து, அவங்க நமக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. நம்முடைய ஏற்றுமதி சீனாவுக்குங்கிறது குறைவாக தான் இருக்குது. சீனாவுக்கு இந்தியா ஏற்றுமதி செய்வதை விட சீனாவிலிருந்து அதிக அளவில் இறக்குமதி செய்கிறது. இது இந்தியாவுடைய பொருளாதாரத்துக்கு ஒரு பெரும் சவாலாகவே இருந்து வருகிறது. இதன் காரணமாக இந்தியா உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கிறதுக்காகவும் சீனாவை சாராமல் இருக்கவும் பல நடவடிக்கைகளை எடுத்து வருது. அதில் குறிப்பாக பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் சீன முதலீடுகளை இந்தியா மிகவும் கவனமாக அணுகுகிறது.
இப்போ இருக்கக்கூடிய சூழலில் இந்தியா சீனா உறவு ஒரு பக்கம் ஒத்துழைப்போடும் இன்னொரு பக்கம் போட்டியோடையும் செல்லுதுன்னு சொல்ல முடியும். எல்லை பிரச்சனைகள் மற்றும் பாதுகாப்பு கவலைகள் காரணமாக அரசியல் உறவுகள் கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. அதே நேரத்தில் ரெண்டு நாடுகளும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு போன்ற சர்வதேச அமைப்புகளில் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு இடத்தையும் பார்க்குறோம். பிரதமர் மோடி தன்னுடைய முதல் சீன பயணத்தை 2015ஆம் ஆண்டு மே மாதம் மேற்கொண்டார். அப்போது சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்தித்த மோடி ரயில்வே, கல்வி, கலாச்சார பரிமாற்றம் இந்த துறைகளெல்லாம் ஒத்துழைப்பை மேம்படுத்தணும் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டதா அப்போ தெரிவிச்சிருந்தார். அதேபோல் டோக்லாம் மோதலுக்கு பிறகு இரண்டு நாடுகளுக்கு இடையில ஏற்பட்ட பதற்றத்தை குறைப்பதற்காக 2018ஆம் ஆண்டில் பிரதமர் மோடி மற்றும் அதிபர் ஷி ஜின்பிங் இவங்க ரெண்டு பேரும் வூஹான் நகரில் இருக்கக்கூடிய இன்ஃபார்மல் சம்மிட்டில் சந்திச்சாங்க. அங்கே நடந்த ஒரு இன்ஃபார்மல் சம்மிட்டில் சந்திச்சாங்க. இது எல்லை பகுதிகளில் அமைதியையும் ஸ்திரத்தன்மையையும் நிலைநாட்டுவதற்கு உதவியதாக இருந்தது. இது 2018 சந்திப்பு. அதுக்கு பிறகு கடைசியாக 2019 சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டார் பிரதமர் மோடி. சீன அதிபர் ஜி ஜின்பிங் கடைசியாக இந்தியாவுக்கு 2019 அக்டோபர் மாதம் வந்திருந்தார். அது உங்களுக்கு தெரியும். இது ஒரு இன்ஃபார்மல் சம்மிட்டாக தான் தமிழ்நாட்டுடைய மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. உங்களுக்கு காட்சிகளாக கூட நினைவு இருக்கும். நம்முடைய பிரதமரும் சீன பிரீமியரும் சந்தித்து கொண்ட காட்சிகள்லாம். எல்லை பகுதிகளில் அமைதியையும் ஸ்திரத்தன்மையையும் நிலைநாட்டுவது குறித்து ரெண்டு பேரும் பேசினாங்க. அதுக்கு பிறகு இந்தியா சீனா இடையிலான வர்த்தக மற்றும் கலாச்சார பரிமாற்றங்களை மேம்படுத்துவது அப்படின்னும் விவாதிக்கப்பட்டுச்சு இந்த மாமல்லபுரம் இன்ஃபார்மல் சம்மிட்டில். 2020ஆம் ஆண்டுக்கு பிறகு ரெண்டு தலைவர்களுமே நேரடியாக சந்தித்து கொள்ளவில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக பிரதமர் மோடி இப்போ வரக்கூடிய ஆகஸ்ட் 31, செப்டம்பர் 1 இந்த நாட்களில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பினுடைய உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக சீனாவுக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இந்த மாநாட்டின் போது சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை அவர் சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இந்த சந்திப்பு கடந்த கால மோதல்களுக்கு பிறகு இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை சீரமைப்பதற்கு உதவும் ஒரு முக்கியமான ஒரு நகர்வாக பார்க்கப்படுது. இந்த பயணத்தின் போது எல்லை பிரச்சனை, வர்த்தக பற்றாக்குறை, அது மட்டும் இல்லாமல் உலகளாவிய விவகாரங்கள் குறித்து இரண்டு தலைவர்களுமே விவாதிக்க வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகளுடைய வர்த்தக அழுத்தங்களுக்கு மத்தியில் சீனாவோட பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துறதுங்கிறது இந்தியாவுக்கும் ஆர்வமாக இருக்குது, சீனாவுக்கும் ஆர்வமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் இந்திய பெருங்கடல் பகுதியில் சீனாவுடைய அதிகரித்து வரக்கூடிய செல்வாக்கு இருக்கு இல்லையா, அது ஒரு முக்கியமான நம்மளுடைய கவலை அல்லது இந்தியா ரொம்ப கான்ஷியஸாக பார்க்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். அதே போல் பாகிஸ்தானோட சீனாவினுடைய உறவு அப்படிங்கிறதும் இந்தியாவுக்கு வந்து ஒரு கவலை அல்லது கவனத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அம்சம் அப்படின்னு பார்க்க முடியும். இந்தியா தன்னுடைய சொந்த வலிமையை பெருக்கவும் சீனாவுக்கு எதிராக வலுவான கூட்டணி உருவாக்கவும் கூட முயற்சிக்குது ஒரு பக்கம். மொத்தத்தில் இந்தியா சீனா உறவுங்கிறது இணக்கம் ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் மோதல், இந்த ரெண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிக்கலான சமநிலை அப்படின்னு சொல்லலாம். பல அப்சர்வர்ஸ் அப்படி தான் அதை பார்க்குறாங்க. இந்தியா சீனா உறவு மேம்பட்டுச்சுன்னா அமெரிக்கா தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு தேவை ஏற்படலாம். ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாடுகளுக்கு எதிராகவுமே அதிகமான வரி விதிப்பை கொண்டிருக்கிறது. சீனா திரும்ப அதுக்கு அமெரிக்காவுக்கு ஒரு ப்ரெஷர் அப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாமளும் இது வரைக்கும் அமெரிக்காவுடைய நிர்பந்தங்களுக்கு நாம் வந்து இது வரைக்கும் ஒத்துழைக்கலை. நாம் யாரிடமிருந்து என்ன வாங்குறதுங்கிறத நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறோம். இன்னும் ஒப்பந்தம் கையெழுத்தாகாத ஒரு சூழல் தான் இருக்குது. இந்தியா பொறுத்த வரைக்கும் ஒருதலை பட்சமாக இல்லாமல் தன்னுடைய சொந்த நலன்களை பாதுகாத்து கொள்ள அமெரிக்கா, சீனா அப்படின்னு ரெண்டு நாடுகளுடையும் நல்லுறவை பேணுவதற்கான ஒரு முயற்சியை நாம் மேற்கொள்கிறோம். அதனால தான் இந்தியா சீனா நெருக்கம் அதிகரித்தால் அமெரிக்கா தன்னுடைய கொள்கைகளை சீரமைத்து இந்தியாவோட உறவில் மேலும் கவனம் செலுத்தக்கூடும் அப்படிங்கிற ஒன்றும் இருக்குது. நம்முடைய வெளியுறவுத்துறையினுடைய ராஜாங்க ரீதியான அல்லது ராஜதந்திர நகர்வுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஜியோ பாலிட்டிக்ஸில் நம்ம யாரையும் முழுமையாகவும் நகர்த்தி வைக்க முடியாது. அதே நேரத்தில் இரண்டு நாடுகள் பொருளாதார வல்லரசாக சீனா உருவாயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஆயுத பலத்தோடும் அதே போல் வல்லரசு அப்படிங்கிற இடத்தோடையும் அமெரிக்கா சில நிர்பந்தங்களை உருவாக்கி வரக்கூடிய சூழலில் இந்தியாவுடைய இந்த நகரும் பிரதமருடைய இந்த பயணமும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமையும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.